இந்த திருத்தலத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் நான் சொல்லிக்கிறேன். இந்த திருத்தலத்துக்கு எண்ணிலடங்காத பெருமைகள் இருக்கிறது. ஆனா முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒரு பெருமை என்று சொன்னால், திருமூலநாதர், திருமூல நாயனார், 63இல் ஒருவர், சித்தர்களில் தலைமை சித்தர் என்று போற்றப்படும் திருமூல நாயனார் 3000 ஆண்டுகள் தவமிருந்து ஆண்டுக்கு ஒரு திருமந்திர பாடலாக தந்த ஸ்தலம் இந்த திருத்தலம். இங்க இருக்கக்கூடிய படரரசு மரத்துக்கு கீழே தான் சுவாமி 3000 ஆண்டுகள் தவம் இருந்தார். ஆண்டுக்கு ஒரு பாடலாக திருமந்திரத்தை நமக்காக அருளி செய்த திருமூல தேவநாயனார் இங்கதான் திருமந்திரத்தை தந்தார். அந்த ஸ்தலம் இது. 12 திருமுறைகளில் 10ஆம் திருமுறையை முழுவதுமாக தந்த திருத்தலம் திருவாவடுதுறை திருத்தலம். திருக்கோயிலினுடைய இரண்டாம் பிரகாரத்துல திருமூலருடைய சன்னிதானம் இருக்கிறது. இதற்குள்ள நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த திருத்தலத்தை ஒரு முறையாவது வாழ்வில் தரிசனம் செய்ய வேண்டும். வந்தீங்கன்னா உள்ள போய் அமர்ந்து தியானம் இருங்க. சுவாமிக்கு சன்னதி உண்டு, திருமூல தேவ நாயனாருக்கு சன்னதி உண்டு. நமக்கு திருமூலர் திருமந்திரத்தை தான் நம்ம நிறைய பேர் வந்து வாழ்க்கையில ரொம்ப அன்றாடம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஒரு குறிப்பாக ஒரு திருமந்திர பாடலை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், இந்த வசனத்தை பயன்படுத்தாதவங்க கிடையவே கிடையாது. அதை பாடியவர் திருமூல தேவ நாயனார் தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு இன்னைக்கு சொல்றாங்க பாருங்க, அதையெல்லாம் ஆதியில் தந்தவர் திருமூல நாயனார் தான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காணா மணிவிளக்கே அப்படிங்கிற பாடலை தந்த திருமூல தேவநாயனாருடைய சன்னிதானம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு திருக்கோயில் நம்ம திருவாவடுதுறை திருக்கோயில்.